ஹாய் மக்களே, welcome to Sivagomzvlogs. நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கரும்பு முருகர் கரும்பு முருகரை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வந்து நாங்கள் கரும்பு முருகர் கோயில் வந்து ரீச் ஆயிட்டோம். அதான் தெரியுது ஒரு கோயில். உங்களுக்கு வீடியோவில் சரியா தெரியுதா என்னன்னு தெரியல. அதான் தெரியுது ஒரு கோபுரம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா உங்களுக்கு கிளியரன்ஸாக தெரியும்.
இதான் கரும்பு.
இதுதான் கரும்பு முருகர் கோயில்.
கேளு.
எங்க கிடைக்க மாட்டேங்குதியா? துறையூர்ல தான் போறது.
தலைக்கு வைக்க பூவு ஏன்?
பூ வாங்கிட்டியா? எவ்வளோக்கு வைக்க தெரிய மாட்டேதான். இப்போ வந்து மலை மேலே ஏற போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து மலை மேலே ஏற போகிறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகரே.
முருகர்
இது வந்து படிக்கட்டு.
இது வந்து படி ஏறுறது.
இது வந்து படிக்கட்டு.
வந்து மேலே ஏற போறோம்.
இது வந்து மேலே ஏற போகிறதா, மேலே வண்டி போகிறதுக்கான வழி. நாங்கள் வண்டிலே மேலே ஏறிட்டு இருக்கோம்.
ஓ, வந்தாச்சு வந்தாச்சு. ஒரு சிவன் கோவில் இங்க தெரியுது.
ம்.
இங்க இருந்து பார்த்தா
இறங்கு இறங்கு இறங்கு, நீ இறங்கு இறங்கு பாப்பா.
மகாவீரோஹி பாலகண்டாய கதலீவர நாளிகேரதாம்பூல விசேஷ நம் தானியம் பகுவத்ராமம் சரம் தீர்க்கமாய தீர்க்க சுமங்க.
சாமி கும்பிட்டு தேங்காய் சாப்பிட்டுருக்கோம்.
சாமி கும்பிட்டு தேங்காய் சாப்பிட்டு இருக்கோம். வாங்க சாப்பிடலாம்.
அக்கா ஒரு அருள் பொழிஞ்சு சாப்பிட்டு அக்கா அப்படின்னு சொல்லுது.
அதாவது க எல்லா முருகர் கோயிலையுமே க முருகர் வந்து வேலோட தான் இருப்பார். இந்த ஒரே ஒரு கோயிலில் மட்டும்தான் முருகர் வந்து கரும்போட இருக்காரு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை வந்து பார்க்கணும். இந்த ஊர் இந்த கோயில் வந்து எந்த ஊரில் இருக்குது அப்படின்னா செட்டிக்குளத்தில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye bye.